இறந்து போன ஒருத்தருடைய உடம்ப நானூறு வருஷமா நம்ம இந்தியாவுல பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுவும் அந்த உடம்பு என்ன அழியவே இல்லையா? அந்த உடலுக்கும் நம்ம நாமக்கலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? செயின்ட் சேவியர் அப்படின்னு சொல்லக்கூடிய புனித சவேரியார் அவர்களுடைய உடம்பு கோவால இருக்கக்கூடிய பாம் ஜீசஸ் சர்ச் அப்படிங்கிற ஒரு சர்ச்சில் அந்த புனிதருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் அழியாம வச்சிருக்கப்படுறாங்க. இதை மக்கள் பார்வைக்கும் அப்பப்ப எடுத்து வைக்கப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய Jesuits, Loyola institution, Xavier college, Saint Joseph college, இது எல்லாத்துக்கும் நிறுவனரா இருந்த இக்னேசியஸ் இந்தியா வரதா இருந்தது. அவர் உடல்நிலை காரணமா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பதிலாக அவருடைய நண்பரா இருக்கக்கூடிய இந்த சேவியர் வர்றாரு. ஆயிரத்தி ஐநூறு காலகட்டங்கள்ல புனித சவேரியார் தன்னுடைய பணிகளை இந்தியா முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம நாமக்கல்ல இருக்கக்கூடிய புதன் சந்தைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கலங்காணி பகுதிக்கு வர்றாரு. அந்த பகுதியில சில நாட்கள் தங்கி இருக்காரு. அந்த கலங்காணியில அவருக்கான ஒரு சிற்றாலயமும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆர்சி கொசவம்பட்டியில அங்க ஒரு தேவாலயமும் எழுப்பியிருக்காங்க. வருட வருடம் செயின்ட் சேவியருடைய ஃபீஸ்டா இருக்கக்கூடிய டிசம்பர் மூணாம் தேதி திருவிழா வெகு விமர்சையா நடக்கும். பலரும் தங்களுடைய வேண்டுதல்களோட இந்த தேவாலயத்தை நோக்கி அன்னைக்கு வருவாங்க. நானூத்தி எழுபது வருஷம் அழியாத உடலை வச்சிருக்கக்கூடிய இந்த புனிதருடைய பாதங்களும் இந்த புனிதருடைய பயணமும் நம்ம நாமக்கல் மண்ணிலே இருந்திருக்கு. இந்த சர்ச்சுக்கு இதுக்கு முன்னாடி நீங்க போயிருந்தீங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் போகாதீங்க, ஒருத்தர் போயிட்டு வந்துருங்க. அப்புறம் இந்த மாதிரியான தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம Rasipuram Paiyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.